நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ShreeVarma மருத்துவமனையிலிருந்து சித்த மருத்துவர் Jayarooba. ஃபைப்ராய்டு கட்டிகள் அதிகப்படியான கர்ப்பப்பை அறுவை சிகிச்சைக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்கிறது ஃபைப்ராய்டு கட்டிகள் தான். ஸோ இந்த கட்டிகள் உண்டானது அப்படின்னா உதிரப்போக்கு அதிகமாக இருக்கிறது, பீரியட்ஸ் அப்போ அதிகமான வலி இருக்கிறது, சில பேருக்கு வந்து இந்த வலி தாங்க முடியாமல் வந்து கர்ப்பப்பையை ரிமூவ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணமெல்லாம் வரும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க நான் சொல்லக்கூடிய இந்த ஜூஸ் வந்து எடுத்துக்கலாம். இந்த ஃபைப்ராய்டு கட்டிகள் வர்றதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல தேவையில்லாத ஈஸ்ட்ரோஜன். ஸோ தேவையான ஈஸ்ட்ரோஜன் வந்து இருக்கலாம். ஸோ நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள்லேருந்து ஜீனோ ஈஸ்ட்ரோஜன்ஸ் வந்து நம்மளுடைய உடம்புல தேங்கும் பொழுது அதுதான் வந்து ஃபைப்ராய்டு கட்டிகளாக வந்து மாறுது. இதே கட்டிகள் தான் மார்பக பகுதிகளையும் உண்டாகுது. ஸோ இந்த கட்டிகளை வந்து சரி செய்கிறதுக்கான ஒரு ஜூஸ் எப்படி தயாரிக்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கேரட் வந்து எடுத்துக்கலாம், பீட்ரூட், ஒரு நெல்லிக்காய், ஒரு கொய்யா, மஞ்சள். இந்த மஞ்சள் வந்து பச்சை மஞ்சளாக ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு கிடைச்சதுன்னா இன்னும் ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லை அப்படின்னா மஞ்சள் பொடியை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த கேரட்டை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன துண்டளவுக்கு பீட்ரூட். ஃபைப்ராய்டுனால பாதிக்கப்பட்டவங்களுக்கு அதிகப்படியான உதிரப்போக்கு இருக்கும். ஸோ அதனால் வந்து ஹீமோக்ளோபினோட அளவு வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அவங்க எல்லாமே வந்து இந்த பீட்ரூட் வந்து எடுத்துக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த பீட்ரூட்டில் இருக்கக்கூடிய பீட்டா சைன் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் கல்லீரலில் தேங்கி இருக்கக்கூடிய அதிகப்படியான ஈஸ்ட்ரோஜனை வந்து வெளியேற்றக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஸோ அடுத்து நெல்லிக்காய், ஒரு நெல்லிக்காய் வந்து நம்ம வந்து சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த நெல்லிக்காயை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான வைட்டமின் சி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த நெல்லிக்காயை பற்றி ஒரு ஆய்வு வந்து நடத்தியிருக்காங்க. முக்கியமாக இந்த மோனோசோடியம் குளூட்டாமேட் அஜினமோட்டோ சாப்பிட்றதுனால வந்து ஃபைப்ராய்ட்ஸ் அதிகமாக வருது. அந்த மாதிரியான ஃபைப்ராய்ட்ஸ் இருக்கிறவங்களுக்கு இந்த நெல்லிக்காய் வந்து கொடுத்து பரிசோதனை பண்ணி பார்த்ததுல அவங்களுக்கு இந்த ஃபைப்ராய்ட்ஸோட அளவு வந்து குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத வந்து ஒரு ஆராய்ச்சியில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து இருக்கக்கூடிய இந்த ஃபீனாலிக் காம்பவுண்ட்ஸ் வந்து நம்ம உடம்புல தேவையில்லாத ஒரு க்ரோத் உண்டாகிறத வந்து குறைக்கும். அதே மாதிரி நம்ம வந்து ஒரு கொய்யா வந்து சேர்த்துக்கலாம். ஃபைப்ராய்டு உண்டாகிறதுக்கான ஒரு முக்கியமான காரணம் நம்ம உடம்புல அதிகப்படியான இனிப்பு சத்து வந்து நம்ம எடுத்துக்கிறதும் அது நம்ம உடம்புல தேங்கிறதும் தான். துவர்ப்பு இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை வந்து நம்ம நிறைய எடுத்துக்கலாம். முக்கியமாக வாழைப்பூ, அதே மாதிரி வந்து கொய்யா, இதெல்லாம் வந்து நம்ம சேர்த்துக்கும் பொழுது அது வந்து கட்டிகளை வந்து குறைக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும். இது எல்லாத்தையும் இப்போ வந்து நம்ம மிக்சியில் வந்து எடுத்துக்கலாம். இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள், கொஞ்சமாக வந்து நம்ம தண்ணி சேர்த்து வந்து இதை அரைச்சிக்கலாம்.
நல்ல ரத்த நிறத்தில் வந்து இந்த ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த ஜூஸை வந்து ரெகுலராகவே நம்ம எடுத்துக்கலாம். ஸோ கர்ப்பப்பையில் உண்டாகக்கூடிய கட்டிகளுக்காக அறுவை சிகிச்சை பண்ணி நம்ம வந்து கர்ப்பப்பை எடுக்கும் பொழுது அந்த ஹார்மோன்ஸ் வந்து வேறு இடங்கள்லையுமே வந்து நமக்கு பாதிப்பை வந்து உண்டாக்கும். ஸோ அதுக்கு பதிலாக இந்த மாதிரியான ஜூஸ் வகைகள், ஸோ சில உணவு முறை மாற்றங்கள் இதெல்லாம் வந்து நம்ம ஃபாலோ பண்ணும்போது நம்ம அந்த கட்டிகள் வராமலும் தடுக்கலாம், வந்தாலும் அதனுடைய அளவு அதிகமாகாமல், ஸோ நம்ம அதுக்காக அறுவை சிகிச்சை அளவுக்கு போகாமல் வந்து நம்ம அதை தவிர்த்துக்கலாம். ஸோ ஃபைப்ராய்டு கட்டிகள் உண்டாகக்கூடிய நபர்கள் வந்து இனிப்பான பொருட்களை தவிர்க்கிறது, ஸோ அதிகமாக துவர்ப்பான உணவுப் பொருட்களை வந்து எடுத்துக்கிறது நல்லது. அறுவை சிகிச்சைக்கு பரிந்துரைக்கக்கூடிய நபர்களில் பெரும்பாலும் ஃபைப்ராய்ட்ஸ் தான் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு துவர்ப்பான அதே சமயத்தில் நம்மளுடைய ரத்தத்தை வந்து விருத்தி பண்ணி நம்மளுடைய கல்லீரலிருந்து அதிகப்படியான ஹார்மோன்ஸை வந்து வெளியேற்றக்கூடிய இந்த மாதிரியான ஜூஸ் வந்து நம்ம ரெகுலராக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபைப்ராய்டு கட்டிகள் வரதை தடுத்துக்கலாம். முக்கியமாக வீட்டில் அம்மாவுக்கோ பாட்டிக்கோ வந்து ஃபைப்ராய்ட்ஸ் இருக்குது, எனக்கும் வராமல் தடுத்துக்கணும். அதே மாதிரி வந்து ஓவேரியன் சிஸ்ட் மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னா இந்த ஜூஸை வந்து ரெகுலராக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுடைய கர்ப்பப்பையை நீங்கள் வந்து பாதுகாத்துக்கலாம். ஸோ கண்டிப்பாக இதை வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். இதே போன்று ஒரு ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.